சர்க்கரை சரியாக கையாள வேண்டிய கட்டாய உணர்வு அத்தனை பேருக்கும் இருக்கு. அதெல்லாம் சர்க்கரை வியாதி வந்தப்புறம் பார்த்துக்கலாம்னா இல்லை. நம் வீட்டில் இருபது வயது இருபத்தைந்து வயதுலேயே அந்த புரிதல் இருக்கணும். இன்னைக்கு காலைல கூட ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சொன்னாங்க, சின்ன பிள்ளை தானே சார் சர்க்கரை சாப்பிடட்டும். சின்ன பிள்ளை ஒரு அடை சாப்பிட்றோம், அந்த அடைக்கு சர்க்கரையை வைக்கிறாங்க, அடைக்கு சர்க்கரை தொட்டு சாப்பிட்றத விரும்பி சாப்பிடணுங்கிறாங்க. நான் சொன்னேன், எதுக்கு அடைக்கு சர்க்கரைன்னு எங்கேயாவது போட்டிருக்கா? ஏன் இப்படி பழகுறீங்க? அப்படி பழகிருக்கோம் சார், அடைக்கு ஒரு வெல்லம் வச்சு கொஞ்சம் வெண்ணெயை வச்சு அப்படி சாப்பிட்டு தான் கொடுத்துருக்காங்க, அப்படி தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. சின்ன பிள்ளை தானேன்னு அடுத்த கேள்வி. தயவு செய்து நினைக்க வேண்டாம், சின்ன பிள்ளைகளுக்கு தான் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பார்க்கர் சிண்ட்ரோம்னு ஒரு பார்க்கர் சைன் அப்படின்னு கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் வேலூர் இருக்கு இல்லையா, சிஎம்சி வேலூரில் அவர்கள் ஆய்ந்து ஒரு விஷயத்தை சொன்னாங்க. ஏன்டா இங்கே சர்க்கரை வியாதி கூடுதுங்கிறதுக்கு அவன் ஒரு கருத்து சொல்லியிருக்கான் சிஎம்சி வேலூரில். இப்போ ஒட்டுமொத்த பீடியாட்ரிஷியன்ஸும் அதை ஆய்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஐசிடிஎஸ்ங்கிற தமிழ்நாடு அரசினுடைய ஊட்டச்சத்து குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக விவாதித்துக் கொண்டிருக்கும் போது அந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் நாங்கள் விவாதித்துக் கொண்டோம். ரொம்ப முக்கியமாக அத்தனை பேருக்கும் தெரிய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவங்க சொல்கிறாங்க, குட்டி குழந்தையா இருக்கும்போது மெலிஞ்சு இருக்குது, ரொம்ப வற்றலாக இருக்கிறது, ஸ்டண்டட் அண்ட் வேஸ்டட் சைல்டு அப்படின்னு நினைக்கிற அத்தனை குழந்தைக்கும் நல்லா போஷாக்காகணும், நல்லா குண்டாகணுங்கிறதுக்காக கொடுக்குற ஒரு ஒரு விஷயத்திலையும் கார்போஹைட்ரேட்டை மட்டுமே நம்ம கொடுத்துருக்குறோம் இவ்வளோ நாள். சர்க்கரையை மட்டுமே அப்படியே அந்த ஊட்ட உணவில் எடுத்தால் நாற்பது பர்சன்ட் சர்க்கரை இருக்குது, எப்படி கூட்டி பார்த்தாலும். இதுதான் அவனை குழந்தை பருவத்திலிருந்தே கணையத்தை சரியாக வேலை செய்ய விடாமல் செய்திருக்கிறது அப்படின்னு ஒரு தியரி. அவங்க பல டேட்டாவை சொல்கிறாங்க. சின்ன வயசில் ஒரு குழந்தைக்கு மறுபடி மறுபடி ஊட்டத்தை உண்டாக்கணுங்கிறதுக்காக நீ அதிகபட்ச ஊட்ட உணவை கொடுக்கும்போது அவனுடைய கணையத்தினுடைய பீட்டா செல்கள் வலுவிழந்து சரியான அளவில் இன்சுலினை சுரக்கக்கூடிய ஒரு தன்மையை சிறுவயதிலேயே இழக்கிறாங்க அப்படின்னு ஒரு அறிவியல் அறிஞர் ஆய்ந்து அறிந்து சொல்றார். அதே கருத்தை பெங்களூர்ல ஒரு மிகப்பெரிய பீடியாட்ரிஷியன், அவர் வந்து கிட்டத்தட்ட அவருக்கு எண்பது வயசாகுது, அவர் மூணு தலைமுறை மக்களை ஆய்ந்தறிந்து ஒரு இன்டர்நேஷ்னல் சயின்ஸ் காங்கிரஸில் அவர் ஒரு பேப்பர் பிரசன்ட் பண்றார். குழந்தை பருவத்திலேயே எச்சரிக்கை இல்லைன்னா தமிழ்நாடை காப்பாற்ற முடியாது, இந்தியாவை காப்பாற்ற முடியாதுன்னு அவர் மிக அறுதியிட்டு சொல்கிறார்கள். நம் வீட்டில் பேர குழந்தைங்க இருப்பாங்க, நிறைய பேர் நாற்பது வயது ஐம்பது வயது அறுபது வயதில் இருக்காங்க. நாம் வீட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டிய செய்தி என்னன்னா, சர்க்கரை மிக மிக ஆபத்தானது, நாம் நினைக்கிற அளவை விட ஆபத்தான விஷயம். எந்த ஒரு நமக்கு வந்து குழந்தைக்கு இட்லிக்கு சர்க்கரை வச்சு தான் சாப்பிடுவான், தோசைக்கு சர்க்கரை வச்சு தான் சாப்பிடுவான், தயவு செய்து கொடுக்காதீங்க, வேண்டாம். அபின் கஞ்சாவை எப்படி நாம் ஒழித்து வெளியே விடணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு வெள்ளை சர்க்கரை வேண்டாம் என்கிற குரல் நம் அத்தனை பேர் வீட்டிலிருந்து வந்தாக வேண்டும் நண்பர்களே. சர்க்கரைக்கு மட்டும் இல்லை, புற்றுநோய்க்கும் ஃபீடர் வந்து வெள்ளை சர்க்கரை தான்.
எப்போ நீங்கள் WHO வெப்சைட்டில் ஒரு ஒரு இது இருக்குது, கிராஃப் இருக்குது, நீங்கள் பா நீங்களே போய் பாருங்கள். எப்போ சுகர் வருது, எப்போ வந்து இந்த மாதிரி கிறிஸ்டலைஸ்டு ஒயிட் சுகர் வருது, எப்போ அஸ்கா, அஸ்காங்கிறது பீகாரில் இருக்கிற ஒரு கம்பெனி பேர், அதை நம்ம அஸ்கா சீனி அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பித்தோம். அந்த அஸ்காவுடைய வளர்ச்சி, சீனியோட வளர்ச்சி, வெள்ளை சக்கரை வளர்ச்சி அப்படியே கிராஃபில் கூடும், கூடவே போகிற கூட பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் பீப்புள் ரெண்டும் கூடவே ஒன்றா வருது. அப்போ நம்ம ஒதுக்கி உதாசீனப்படுத்த வேண்டிய முதல் பொருள் சர்க்கரை. வேண்டாம் இந்த சர்க்கரை. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? சர்க்கரை மட்டும் கூடுறதில்லை, ஒவ்வொரு வருடமும் உலகத்தில் நான்கு லட்சம் குழந்தைகள் புற்றுநோயில் மடிகிறார்கள். நாலு லட்சம் ஒவ்வொரு வருஷமும். அந்த நாலு லட்சத்தில் எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து லோயர் மிடில் இன்கம் கண்ட்ரிஸ் தான். பதினஞ்சு சதவீதம் தான் பணக்கார நாடுகளில். எண்பத்தஞ்சு சதவீத நாடுகளில் சரியான மருத்துவ வசதி கொடுக்க முடியாதனால நிறைய குழந்தைகள் புற்றுநோயில் இறந்து போகிறாங்க. சரி, குழந்தைகள் புற்றுநோய்க்கு என்னடா காரணம் அப்படின்னா பத்து சதவீத காரணம் ஜெனட்டிக், ஜீனில் வந்து நடக்கக்கூடிய மாற்றங்கள்னால பத்தே சதவீதம், மீதி தொண்ணூறு சதவீதம். ஏன் அந்த தொண்ணூறு சதவீத குழந்தைகளுக்கு இன்றைக்கு வரைக்கும் பதில் தெரியாது? எனக்கும் தெரியாது, மருத்துவ உலகத்துக்கு தெரியாது. அவன் தெரியாதுன்னே எழுதுறான். Ninety percentage of the children cancer we don't know. என்ன அடுத்த வரி வருது தெரியுமா? டபிள்யூஹெச்ஓடைய WHO dot ஐஎன்டியில் போய் சைல்டுஹுட் கேன்சர்னு படிச்சு பாருங்க. அதில் பத்து சதவீதம் போக தொண்ணூறு சதவீதத்துக்கு we don't know the reason, maybe environmental, lifestyle and food factors may influence, further research should எக்ஸ்ப்ளோர்னு சொல்லி முடிக்கிறான். அப்போ என்ன அர்த்தம்? மீதி இருக்கிற ஃபேக்டர் அதுதான் என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ். அது நம்ம கையில், தனி மனிதனின் கையில் பெரிதாக கிடையாது. நம்ம அத்தனை பேரும் சேர்ந்து பேச வேண்டிய விஷயம் உணவு, வாழ்வியல்னு. அப்போ நாம் அத்தனை பேரும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், குழந்தை பருவத்திலிருந்தே என் குடும்பத்தில் சர்க்கரை வரக்கூடாது, இந்த சின்ன பிள்ளை இன்னைக்கு வந்து வரக்கூடாது. நம்ம தெரியும் நலம் ஏன் முதல் தேடல். நமக்கு வள்ளுவர் வாசன் சொல்லியிருக்காரு, கல்விதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய செல்வம், கேள்வி செல்வம், செவிச்செல்வம் தான் செல்வத்துள் செவிச்செல்வம் தான் மிகப்பெரிய செல்வம் தெரியும். நாம் தொடர்ந்து அதைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறோம். நம்ம வீட்டு பிள்ளைங்கள் எல்லாம் மிகச்சிறந்த படிப்பு ஆள்களாக வரணும், மிகச்சிறந்த அறிஞராக வரணும்னு அத்தனை பேருக்கு ஆசை இருக்குது. எல்லாரும் பிள்ளைகள் நான் நிச்சயமாக இன்றைக்கு இருக்க சூழலில் நம் பிள்ளைகள் நன்கு படித்தாங்கன்னா, சரியான ஒரு தன்முனைப்பு கொண்டு வந்து சரியான ஆசிரியரின் வழிகாட்டுதல் இருந்து பெற்றோர்கள் சரியாக கொண்டு வரும்போது நம்ம வீட்டு குழந்தைங்க மிகப்பெரிய ஆளாயிருவாங்க, சந்தேகமே இல்லை. ஆனால் அவர்கள் ஆரோக்கியமாக ஆக வேண்டும் என்றால் அதற்கும் இப்படியான மெனக்கடல் வேணும். நல்ல பெரிய பிடெக் எம்பிஏ படிச்சிட்டோம், ஐஐடி ஐஐஎம் படிச்சிட்டோம், ஓகே. ஆனால் அதுக்கப்புறம் அவர்கள் அவருடைய முப்பது வயதில் சர்க்கரை வியாதி வந்துச்சுன்னா அவனுடைய ப்ரொடக்டிவிட்டி எப்படி இருக்கும்? முப்பத்தஞ்சு வயதில் அவனுக்கு வந்து ஒரு சர்க்கரை வியாதி வந்துருச்சுன்னா அப்படியே புஷ்ஷுன்னு உட்காந்துருப்பான், போதுண்டா.
போதும், இனிமேல் ஓட வேண்டாம், என்னத்தை போய் பண்ணுறது, இப்படி சர்க்கரை கூடியிருக்கே அப்படிங்கிற நினப்பில் மிகப்பெரிய அளவில் இளைஞர் கூட்டம் நம்ம ஊரில் இருந்து கொண்டிருக்கிறது. சர்க்கரையை கையாள வேண்டும் நண்பர்களே. எப்படி கையாளலாம்? இரண்டுக்கும் பொதுவாக தொற்று நோய்க்கான எதிர்ப்பாற்றலுக்கு நாம் எடுக்கக்கூடிய மெனக்கெடலும், தொற்றாத வாழ்வியல் நோய்கள் நம் வீட்டில் இறுக்கி பிடிக்காமல் இருப்பதற்கும் ஒரு சில மெனக்கெடல்கள், ஒரு சில கரிசனங்கள் நாம் தினம் தினம் செய்யணும். என்ன செய்யலாம்? அதைத்தான் சுருக்கி சொல்லிவிட்டு விடை வரலாம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நாம் அருந்தக்கூடிய பானங்கள், காலை பானம். அத்தனை பேரும் வந்து காஃபி, டீ, இல்லைன்னா பாலில் ஏதோ ஒன்றை போட்டு குடிக்கிறது. குழந்தைகளாக இருந்தால் வீட்டில் வந்து அவனை நான் என்ஷூர் கொடுக்குறேன் சார், நான் காம்ப்ளான் கொடுக்குறேன், எட்டு அடிக்கு வளருவான் அப்படின்னு சொல்லி வீட்டில் ஏதாவது ஒரு பாட்டிலை வாங்கி வச்சு அதில் கலந்து கொடுக்குறோம். இதே வீட்டில் நான் மற்றவங்கன்னா நான் எதை வேணாலும் பத்தியம் எழுத போவோம். நாங்கள் மருந்து எழுத போனால், சார் நீ என்ன பத்தியம் வேணாலும் எழுதுங்க சார், அந்த காப்பியை மட்டும் நிறுத்திடாங்க, செத்து போயிடுவேன் சார், தலைவலி வந்துடும் சார், இப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடிமைப்பட்டு இருக்கிறோம். நான் காஃபி வேணும், சில பேர் டீ, சில பேர் பானம். இதில் எதை நம்ம எடுத்துக்கலாம்? எல்லாருக்கும் ஒரு தோணுது. காலையில் எடுக்கக்கூடிய அந்த காஃபி டீ இரநூறு வருஷமாக தான் வந்திருக்கு. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வேறு ஏதோ ஒன்று குடிச்சிட்டு தானே இருந்தோம். காலையில் என்ன குடித்தோம்? உழவர்கள் வெளியில் வேலை செய்ய போகிறவங்க அத்தனை பேரும் நீராகாரம் கொடுத்தாங்க. நீராகாரம் என்ன? முந்தின நாள் சாதத்தில் தண்ணி விட்டு வச்சு நல்லா கரைச்சி கொஞ்சம் மூலம் மோர் விட்டு உப்பு போட்டு காலையில் குடிச்சிட்டு கலப்பையை தூக்கிட்டு வெளியே போனாங்க. ரொம்ப அவமானமாக அதை பார்த்தார்கள் மக்கள். வந்து ஏ பழைய சாதத்தை குடிச்சிட்டு போகிறான்டா, அழகாக டீ குடிக்கிறத விட்டு விட்டு அப்படின்னா. இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? அமேசானில் ஒரு ப்ராடக்ட் விற்கிறான், ஸ்ப்ரே ட்ரைடு ரைஸ் போரிச் கேப்சூல்ஸில் வருது. என்ன தெரியுமா? அரிசி கஞ்சியை பொடி பண்ணி கேப்சூல் அடித்து விற்கிறான். நீராகாரமே நேரடியாக பாட்டில் பண்ணி இன்னைக்கு விற்பனைக்கு வந்தாச்சு. என்ன நடந்ததுன்னா, இந்த நீராகாரம்ங்கிற ஒரு விஷயம் குடல்ல இருக்கக்கூடிய அத்தனை பாக்டீரியாக்கள், வைரஸ்கள், நமக்கு பேர் தெரியாத பல பாக்டீரியா வைரஸ் உள்ளுக்குள்ள இருக்கு, அத்தனைக்குமான மிக மிக சிறந்த உணவு நீராகாரம்னு இங்கே பக்கத்தில் இருக்க தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய நிஃப்டெம், National Institute of Food Process Management இருக்கு இல்லையா, அவங்க சிஎஃப்டிஆர்ஐ, அப்புறம் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மூன்று பேரும் ஆராய்ந்து சொல்லிட்டாங்க, நீராகாரம் குடி. நீராகாரம் ஒன்று போதும் வயிற்றில் இருக்கக்கூடிய irritable bowel syndrome, inflammatory bowel disease, Crohn's disease எல்லாத்துக்கும் மிகச்சிறப்பானது நீராகாரம்னு சொல்லிட்டாங்க. நீராகாரத்தில் இருக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக், ப்ரோபயாட்டிக்னா நம்ம குடலுக்கு நல்லது செய்யக்கூடிய பிற நுண்ணுயிரிகளை மிகச் சரியான அளவில் கொடுக்கறது நீராகாரம். நாம் ஏன் குடிக்கக்கூடாது? வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் சாதத்தை கூட வச்சு போட்டு மறுநாள் நைட்டு தண்ணி ஊற்றி வச்சு நல்லா கரைச்சிட்டு காலையில் கொஞ்சம் மோர் போட்டு கொஞ்சம் இந்துப்போ உப்போ போட்டு காலையில் ஒரு ஒரு டம்ளர் குடிக்கலாம். அது எவ்வளோ பெரிய வேலை செய்யும் தெரியுமா? அதுக்கு பேர் என்னென்னா செகண்ட் ஜீனோம்னு சொல்கிறான்.
ப்ரோபயாட்டிக்ஸுக்கு பேர் என்னென்னா கட் பயோம்னு பேர். கட் பயோம்னா குடலில் இருக்கக்கூடிய உயிரிகள். நான் என்னுடைய உணவு குழல் முடிகிற இடத்துல இருந்து வயிற்றினுடைய மலக்குடல் முடிகிற அளவு வரைக்கும் இருக்கிற இடத்துக்கு பேர், அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவுக்கு பேர் கட் பயோம். அது எந்த அளவுக்கு முக்கியங்கிறது ஒரு சின்ன ஆராய்ச்சியில், அது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஆராய்ச்சி, உங்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்லணும். என்ன சொன்னாங்க, என்ன பண்ணாங்க தெரியுமா? நம்ம வயிற்றுல எல்லாம் அந்த ப்ரோபயாட்டிக் இல்லாமல் நிறைய வயிறு டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுவாங்க. அது என்ன sir faecal transplant? Kidney transplant தெரியும், கிட்னியை மாற்றி வைக்கிறது. ஹார்ட்டே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க, லங்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க. இந்த வயிற்றுல ப்ரோபயாட்டிக் இல்லாமல் இந்த குடல் நோய்கள் இருக்கவங்களுக்கு ஃபீசிஸ், மனித மலத்தை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவாங்க. நல்ல ஹெல்த்தியாக இருக்கவன் ஒருத்தன் டாய்லெட்டில் இருந்து அவனுடைய மலத்தை எடுத்துகிட்டு வந்து இவன் வயிற்று அறுத்து இதுக்குள்ளே கொண்டு போய் வைப்பாங்க. இது உண்மையில் நடக்கிறது. அதுக்கு பேர் ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட் பேர். அப்படி தான் பண்ணாங்க. பண்ண உடனே என்ன நடக்கும்னு நினச்சாங்க, உள்ளே நிறைய பாக்டீரியா வரும், நல்ல பாக்டீரியாலாம் வந்து அவனுக்கு சரியாயிருவான் அப்படின்னு நினச்சாங்க. நினைத்தது நடந்தது. ஆனால் கூடுதலாக ஒரு விஷயம் நடந்துச்சு. அப்போ தான் ஆய்வாளர்கள்லாம் பயங்கரமாக அன்இன்டெண்டட் எஃபெக்ட்னு பப்ளிஷ் பண்ணான். என்ன பப்ளிஷ் பண்ணாங்க தெரியுமா? யாரோ ஒரு ஹெல்த்தியாக இருக்கிற ஒருத்தனுடைய மலத்தை எடுத்து இவன் வயிற்றுக்குள்ளே வச்சாங்க இல்லையா, நோயாளி வயிற்றுல. இந்த நோயாளி அந்த ஹெல்த்தியாக இருக்கிறவன் மாதிரியே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனை மாதிரியே புத்திசாலி ஆரம்பிச்சிட்டான். அவனை மாதிரியே சிந்தனை வளம் வந்தது. என்னடா மலத்தை தானே கொண்டு போய் வச்சோம், மூளையாவா கழட்டி வச்சோம். ஆனால் அந்த நல்ல ஆரோக்கியமான நபரை போல் எப்படி பேச ஆரம்பித்தார் என்று சிந்திச்ச போது அந்த குடல்ல வைக்கப்பட்ட மலத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்கு இல்லையா, அந்த பாக்டீரியாவில் இருக்கக்கூடிய இந்த ஆர்என்ஏக்கள் பிரெயினில் இருக்கக்கூடிய பிளட் பிரெயின் பேரியரை தாண்டி இவனுடைய மூளையோடு உறவாடுகிறது என்பதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த பாக்டீரியா வயிற்றுக்கு மட்டும் இல்லை மூளைக்கும் நல்லது என்கிற செய்தி கிடைச்சு இன்னைக்கு ஆட்டிசம் நோய்களுக்கு குடலை சரியாக பார்க்க வேண்டும் என்கிற திசையில் ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய விஷயம். இதை நம்ம பெரியவங்க நிறைய சொல்லியிருக்காங்க. காலை கடன், மலத்தை ஒழுங்கா களி, வயிறு சரியில்லைன்னா வாழ்க்கை சரி இருக்காதுடா, ஒழுங்கா வயிற்ற வச்சுக்கோ, மலம் சரியா போல போ வர்றப்போ போய்க்கலான்னு கொஞ்சம் பேர் திருறான். அது ரெண்டு நாளைக்கு ஒருக்க, மூணு நாளைக்கு ஒருக்க வரும்போது போய்ப்போம் சார். சில பேர் நான் பாத்ரூமில் மூணு தம்மு போட்டால் தான் சார் வருது. ராத்திரி வந்து நான் வந்து கடுக்காயை சாப்பிட்றேன், திரிபுலாவை சாப்பிட்றேன், புண்ணாவரை சாப்பிட்றேன், அதை குடிக்கிறேன், இதை குடிக்கிறேன், அப்படியே அது எட்டியே பார்க்க மாட்டேங்க. இப்படி பல பேர் வைத்திருக்காங்க வயித்தை.